எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையே பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தும்பட்டி காயின்னு சொல்லுவாங்க. அந்த காய் பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பார்த்துருக்குறேங்க. இன்றைக்கி ஒரு சின்ன பதிவாக பார்க்கலாம் வாங்க. இதை வந்து ஆற்று தும்பட்டி காயின்னு சொல்லுவாங்க, வரிக்காயின்னு சொல்லுவாங்க, வரிக்கி முட்டி காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்குது. தர்பூசணி பழம் இருக்கும் பார்த்தீங்களா, கோசக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே தாங்க இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆற்று பகுதியில் அதிகமாக இருக்குங்காட்டி ஆற்று தும்பட்டிக்காயின்னு சொல்லுவாங்க. மணல் பாங்கு இருக்கும் பார்த்தீங்களா, மணல் அதிகமாக இருக்கிற இடத்துல இது அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இலை பார்த்தீங்கன்னா தர்பூசணி இலை இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. காயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வரி வரியாக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த அளவு தான் பெருசாகுங்க. இந்த தும்பட்டிக்காய் வந்து மாந்திரீகம் தாந்திரீகம் எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் பயன்படுத்துகிறாங்க, ஆன்மீகத்திலையும் பயன்படுத்துகிறாங்க. நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புழுவெட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முடி பார்த்தீங்கன்னா அதிகமாக கொட்டுங்க. ஒரு சிலருக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாத்துக்குமே முடி கொட்டுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாமருந்துனே சொல்லாங்க. இந்த தும்பட்டிக்காயை ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் அப்படியே எலுமிச்சை பழம் தேய்ப்போம் பார்த்தீங்களா தலைக்கு, அந்த மாதிரி தேய்ச்சிட்டு வந்தாவே சரியாயிருங்க. ஒரு அரை மணி நேரம் வச்சா போதுங்க, புழுவட்டெல்லாம் சரியாயிருங்க. ஆண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீசையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மீசை தாடி கூட புழுவெட்டு மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல கூட நீங்கள் தேய்க்கலாங்க. நீங்கள் ஒரு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த தும்பட்டிக்காய் ஒரு காய் போதுங்க, குட்டி குட்டியாக வெட்டி தேங்காய் எண்ணெயில் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் தலைக்கு நீங்கள் நார்மலாகவே தேய்ச்சிக்கலாங்க. ரொம்பவே நல்லா முடி வளருங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தும்பட்டிக்காய் வந்து மணல் பாங்கான்னு இருக்கிற மணல் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்குங்க. தரிசு நிலம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்குங்க. ஆனால் இந்த தும்பட்டிக்காய் வந்து எங்கள் ஊர், நாங்கள் வில்லேஜில் தான் இருக்கிறோம். எங்கள் ஊர் சைடே பார்த்தீங்கன்னா கிடைக்கலைங்க. நானும் இந்த தும்பட்டிக்காய் ஒரு சைட் இடம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தேங்க. எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிதுங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுலில் காஞ்ச தும்பட்டிக்காய் வச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி தான் இருக்குங்க. இதில் வந்து உள்ள நிறைய சீடு இருக்குங்க. இதை போட்டால் ஒரு ஒன்லி பார்த்தீங்கன்னா நிறைய சீடு இருக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா இது வந்து பச்சையாக இருக்கிறது மட்டும் நீங்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கங்க. இந்த தும்பட்டிக்காய் பார்த்தீங்கன்னா வேப்பங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, பச்சை வேப்பங்காய், அதை விட ஒரு ஆயிரம் மடங்கு அளவு கசப்பாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் எட்டாத இடத்துல நீங்கள் வச்சிருங்க, பயங்கரமான கசப்பாக இருக்குங்க. நம்ம தலையில் அதிகமாக தேய்ச்சாலுமே நம்மளை எச்சில் மூலமாக அந்த கசப்பு வந்து கீழே வந்துருங்க. நீங்கள் லைட்டாக மட்டும் தேய்ச்சிக்குங்க. இந்த தும்பட்டிக்காய் நாட்டு மருந்து கடைகளில் நிறைய கடைகளில் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் கூட வாங்கிக்கலாங்க சொல்லி வச்சு. இந்த தும்பட்டிக்காய் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது நாற்பது ரூபானா கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. அந்த அளவு மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. அந்த காலத்தில், அதாவது ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தும்பட்டிக்காய் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு காய் சின்ன காய் அளவு எடுத்து அரைச்சு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நான் சொல்றேங்க, இந்த அளவு காய் அரைச்சு கருஞ்சீரகம் இருக்கும் பார்த்தீங்களா, கருஞ்சீரகம் ரெண்டையும் அரைச்சி வயிற்றுல பூசி ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்தா கெட்ட புழுக்கள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வயிற்று புழுக்கள் அதெல்லாம் போயிருன்னு சொல்லுவாங்க. ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. இதுலயும் நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்குதுங்க. நான் அடுத்து வர்ற பதிவுல நான் சொல்றேங்க. மாந்திரீகம் தாந்திரீகத்துக்கு எப்படி பயன்படுத்துறாங்கன்னு நான் சொல்றேங்க. இந்த பதிவு பெருசா போயிருங்க, லென்த்தியான பதிவா இல்லைன்னா நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாங்க. அப்படி இந்த பதிவு பிடிச்ச ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாங்க.